தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வல்லவரான தெய்வமே, இறைவா, வாழ்வானவரே நன்றி, இரக்கமானவரே நன்றி, கிருபையானவரே, ஆற்றலானவரே நன்றி, அதிசயமானவரே, ஆற்றலானவரே நன்றி, அன்பானவரே, ஆறுதலானவரே நன்றி, இரக்கமானவரே நன்றி. எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வல்லமையை அள்ளி கொடுக்கிறவரே நன்றி, வல்ல செயல்களை நடத்துகிறவரே நன்றி. பேரன்பையும் பேரிரக்கத்தையும் எங்களுக்கு கொடையாய் வைத்திருக்கிறவரே நன்றி. அப்பா, உம் பெயரை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்முடைய நன்மைத்தனங்களுக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீரே நன்றி. எங்கள் மூதாதையரை நாங்கள் நினைவில் கொள்ள, அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து பார்க்க கற்றுக் கொடுத்தீரே நன்றி அப்பா. இரவு பொழுதை ஆசீர்வதிப்பீராக, இரவை பாதுகாப்பீராக, இரவை வழிநடத்துவீராக. இரவிலே அன்பும் இரக்கமும் ஆதரவும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் தங்கி இருப்பதாக. இந்த இரவிலே மன நிறைவு பெற்றவர்களாக, மன திடமடைந்தவர்களாயிருக்க எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய பேரன்பையும் பேரிரக்கத்தையும் பேராற்றலையும் வெளிப்படுத்துவீராக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை தெய்வம் எங்களுக்காய் வைத்திருக்கிறீர் என்று விசுவாசத்தோடு, மன நிறைவோடு, மன நிம்மதியோடு நாங்கள் உறங்க ஆசீர்வதிப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.